திரைப்பட காட்சியை நிஜத்தில் நடாத்திய police அதிகாரிகள் நடுவீதியில் வாகனத்தை துரத்தி துப்பாக்கிச் சூடு. ஸ்ரீலங்காவில் இப்படியும் திறமையான police அதிகாரிகளா?
පෙන්නපන් අයිඩෙන්ටිටි අපිට.
எனது பணத்தை காணவில்லை, அரசு வங்கி கொள்ளையிட்டுள்ளது. கத்தி கூச்சலிட்ட சர்ச்சைக்குரிய அம்பிட்டிய தேரர். அனுரவின் ஆடைகளை கிழிக்க களத்தில் இறங்கியவரும் இவர்தான். சிக்காத செவ்வந்தியை அடுத்து சிஐடி வலை விரிக்கும் அடுத்த பெரும் புள்ளி. போலீசாருக்கு தண்ணி காட்டும் police மா அதிபர். கசிந்தது ரகசிய தகவல். வழிப்பறியில் ஈடுபட்ட இருவர் துரத்தி சென்று மடக்கி பிடித்து நையப்புடைத்த பொது மக்கள். ராஜபக்சர்களுக்கு வலை வீசும் anura அரசு, மறையும் mahinda குடும்பம். பெரும் செலவில் முழுநீள திரைப்படமாகும் mahinda ராஜபக்சவின் வாழ்க்கை வரலாறு தென்னிலங்கையில் பேசுபொருளாகும் விவகாரம். கூறியதை நடாத்தி காட்டினார் ஜனாதிபதி anura. ஜனாதிபதி செயலக அதிசொகுசு வாகனங்கள் ஏலத்தில் விற்பனை, வாங்குவதற்கு குவிந்த செல்வந்தர்கள். திடீரென காட்டாறாய் உயர்ந்த நீர்மட்டம், ஆற்றின் நடுவே சிக்கிக் கொண்ட சுற்றுலா பயணிகள் பாரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றிய சம்பவம் பதிவு, இணையத்தில் வைரலாகும் காணொலி. மாணவனின் காதை காயப்படுத்திய அதிபர், நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. மீண்டும் பாராளுமன்றம் வரும் எண்ணம் எனக்கில்லை, முன்னாள் ஜனாதிபதி ரணில் வெளியிட்ட நக்கல் கருத்து. எல்போட் என விமர்சிக்கப்பட்ட அனுரவின் அரச இயந்திரம். பாடசாலை மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல், காலணி வவுச்சருக்கான காலம் நீடிப்பு. தீயில் கருகி உயிரிழந்த உதவி பிரதேச செயலாளர் தமிழினி மரணத்தில் சந்தேகம், தகப்பனார் கொடுத்த முறைப்பாடு, மீண்டும் கிண்டப்படும் கோப்புக்கள். இலங்கைக்கு நான்காவது கடன் தவணையை வழங்கியது ஐஎம்எஃப்.
ஜனாதிபதி அவர் பதில் அளிக்காம தப்பி ஓடிவிட்டார்.
எனது கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் தப்பியோடிவிட்டார் anura. எம்பி சாணக்கியன் காட்டம். வத்தளையிலிருந்து லொரியொன்றை திருடி தப்பிச் சென்ற நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். வத்தளையிலிருந்து லொரியொன்றை திருடி தப்பிச் சென்ற நபர் கடுவெல நகரத்தை கடந்து சென்று கொண்டிருந்த போது போலீசார் அந்த லொரி மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி அந்த நபரை கைது செய்துள்ளனர். வத்தளை பகுதியில் உள்ள பல்பொருள் அங்காடி ஒன்றிற்கு காய்கறிகளை ஏற்றி வந்த குளிரூட்டப்பட்ட லொரியொன்றே இவ்வாறு திருடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த லொரியின் சாரதி தேநீர் அருந்துவதற்காக பல்பொருள் அங்காடிக்கு அருகிலுள்ள ஒரு இரவு உணவகத்தின் முன்பு தனது வாகனத்தை நிறுத்தியிருந்த போது சந்தேக நபர் அந்த லொரியை திருடியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் வீதி தடைகளை அமைத்து லொரியை நிறுத்த முயற்சித்த போதிலும் சந்தேக நபர் லொரியை நிறுத்தாமல் ஓட்டிச் சென்றுள்ளார். அதன்படி போலீசார் லொரி மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி இந்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டனர்.
அரசாங்க வங்கிகளில் மக்களின் பணம் கொள்ளையிடப்படுவதாக அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் குற்றம் சுமத்தியுள்ளார். தான் வைப்பு செய்த பணம் களவாடப்பட்டுள்ளதாகவும் மக்கள் வங்கி மற்றும் இலங்கை வங்கி ஆகிய அரச வங்கிகளில் அப்பாவி பொதுமக்களின் பணம் கொள்ளையிடப்படுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இவ்வாறு பணம் கொள்ளையிடப்படுவது தொடர்பில் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படுவதில்லை என அவர் விசனம் வெளியிட்டுள்ளார். மட்டக்களப்பு மக்கள் வங்கி கிளை மீதே அவர் இவ்வாறு குற்றங்களை சுமத்தியுள்ளார். தனது வங்கி கணக்கில் வைப்பு செய்த பணம் எவ்வாறு வேறொருவருடைய வங்கி கணக்கில் வைப்பிலிடப்பட்டது என கேள்வி எழுப்பிய அவர், இந்த பிரச்சனைக்கு நாட்டின் மத்திய வங்கியின் ஆளுநரும் நிதி அமைச்சரும் பொறுப்பு சொல்ல வேண்டும் என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். பணத்தை வழங்கினால் எந்தவித பிரச்சனையுமின்றி தாங்கள் வங்கியை விட்டு செல்ல தயார் என சுமணரத்ன தேரர் தெரிவித்திருந்தார். வங்கி அதிகாரிகள் மற்றும் வங்கியின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை கடுந்தொனியில் திட்டி அவர்களை அச்சுறுத்தும் வகையில் அவர்களை தாக்கும் விதமாகவும் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் முயற்சித்த காணொலியொன்று வெளியாகியுள்ளது. குறித்த தேரர் அண்மையில் ஜனாதிபதி அனுரவின் ஆடைகளை நடுவீதியில் வைத்து கிழிக்கப் போகிறேன் என கூறி சர்ச்சையை ஏற்படுத்தியவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ඇහුණාද? බදාදට එනවා. බදාදට. යම් රාජ්‍ය බැංකුම තමයි යකෝ හොරා කන්නේ. රාජ්‍ය බැංකුම තමයි හොරා කන්නේ. තොපි සම්බන්ධයි. තොපි අපිට තර්ජනය කරන්නේ ඒකයි. මුන් එහෙම එන්ටපත් තර්ජනය කරන්න දන්නවද? මොකද්ද තෝගේ රාජකාරිය? කෝ ලේබල් එක ගන්න කෝ? ආ මේ තියෙන අයිඩෙන්ටිටි. මොකද්ද මුගේ රාජකාරිය? පෙන්නපන් අයිඩෙන්ටිටි අපිට.
anura කුමාරගේ රෙද්ද ගලවන්නේ මෙහෙම තමයි කවදා හරි. anura කුමාරගේ රෙද්ද ගලවන්නේ මෙහෙම තමයි කවදා හරි. හරිද?
ganemulla சஞ்சீவவின் கொலையின் பிரதான சூத்திரதாரியான செவ்வந்தியை தேடிய போலீசார் அவர் சம்பந்தப்பட்ட எல்லோரையும் கண்டுபிடித்தார்கள். ஆனால் செவ்வந்தியை இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. நாட்களும் கடந்து செல்கின்ற நிலையில் தற்போது செவ்வந்தியை தேடிய குற்றப்புலனாய்வு துறையினர் முன்னாள் police மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை தேடுகின்றனர். இப்படியான நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்கள போலீசாரினால் தான் கைது செய்யப்படுவதை தடுக்குமாறு கோரி தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தை நாட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் திகதி வெலிகம பிரதேசத்தில் ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகம் மற்றும் குறித்த சம்பவத்தில் police சார்ஜென்ட் ஒருவர் உயிரிழந்தமை ஆகிய சம்பவங்கள் தொடர்பில் அப்போதைய police மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை பிரதான நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதனையடுத்து தேசபந்து தென்னக்கோன் தற்போதைக்கு தலைமறைவாகியுள்ளார். இந்நிலையில் இன்றைய தினம் தேசபந்து தென்னக்கோன் சார்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தான் கைது செய்யப்படுவதை தடுக்குமாறு கோரியும் விசாரணைகளுக்கு தான் பூரண ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் தெரிவித்து தேசபந்து தென்னக்கோன் சார்பில் குறித்த மனு தாக்கல் செய்யப்படலாம் என தெரிய வந்துள்ளது.
வழிப்பறியில் ஈடுபட்ட இருவரை மக்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்த சம்பவம் ஒன்று கிளிநொச்சியில் இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி பூநகரி பகுதியில் வர்த்தக நடவடிக்கையை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த நபரிடம் வழிப்பறியில் ஈடுபட்ட இருவரே இவ்வாறு மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த வர்த்தகர் வர்த்தக நடவடிக்கைகளை முடித்துவிட்டு வீடு திரும்பியுள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து மூடிய முகக்கவசத்துடன் சென்ற இருவர் பரந்தன் பூநகரி வீதியில் உள்ள தம்பிராய் பகுதியில் வழிப்பறியில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த வர்த்தகரின் தொலைபேசி மற்றும் பணப்பையை பறித்து இருவரும் தப்பி செல்ல முற்பட்டுள்ளனர். அவ்வீதியால் பயணித்த மக்களுக்கு விடயத்தை பாதிக்கப்பட்ட வர்த்தகர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த இருவரையும் துரத்திச் சென்ற பொதுமக்கள் இருவரையும் மடக்கி பிடிக்க முயற்சித்த நிலையில் முட்கொம்பன் பகுதிக்குள் சந்தேக நபர்கள் தப்பிச் செல்ல முற்பட்டுள்ளனர். எனினும் குறித்த இருவரையும் நையப்புடைந்த மக்கள் போலீசாரிடம் கையளித்துள்ளனர். குறித்த பரந்தன் பூநகரி வீதியில் அண்மை காலமாக வழிப்பறி சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. மக்கள் நடமாட்டம் மற்றும் குடியிருப்புகள் குறைவாக உள்ளதை சாதகமாக பயன்படுத்தி இவ்வாறான குற்றச் செயல்கள் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சமகால அரசாங்கத்தின் கீழ் ராஜபக்ச குடும்பத்திற்கு எதிராக கடுமையான நிலைப்பாடுகள் ஏற்படலாம் என எதிர்பார்ப்புகள் வலுப்பெற்றுள்ளன. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவும் தனது குடும்பம் மீதே anura அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் அடுத்து வரும் நாட்களில் நாமல் உட்பட பல ராஜபக்ச குடும்ப உறுப்பினர்கள் ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் மாந்திரிகத்தின் மீது நம்பிக்கை கொண்டுள்ள mahinda குடும்பம் தம்மை பாதுகாக்கும் முயற்சியில் பல்வேறு சமய நிகழ்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த நாட்களில் நாமல் ராஜபக்ச குற்ற விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டு நீண்ட நேரம் விசாரிக்கப்பட்டிருந்தார். இதனையடுத்து தங்காலையில் உள்ள mahinda வீட்டில் சிறப்பு பிரார்த்தனை நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வில் முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டதுடன் mahinda சொத்துக்களின் சிலவற்றில் பினாமியாக செயற்படும் டெய்சி ஆட்சி அல்லது டெய்சி போரஸ் குடும்பத்துடன் கலந்து கொண்டுள்ளனர். இவ்வாறான பின்னணியில் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக உருவாக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மொஹான் பெரேரா தயாரிக்கும் இந்த திரைப்படத்திற்காக இந்திய தொழில்நுட்ப கலைஞர்கள் குழுவுடன் ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த திரைப்படம் mahinda ராஜபக்சவின் அரசியல் பயணத்தையும் இலங்கையின் போர்க்கால நிகழ்வுகளையும் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த திரைப்படம் குறித்த மூல திரைக்கதை பிரதி முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த திரைப்பட உருவாக்கம் தொடர்பில் mahinda ராஜபக்ச தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவும் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. ஜனாதிபதி அலுவலகத்திற்கு சொந்தமான பதினான்கு சுகபோக வாகனங்கள் மற்றும் பாவனையிலிருந்து ஒதுக்கப்பட்ட ஆறு வாகனங்கள் வாகன உதிரி பாகங்களை விற்பனை செய்வதற்கான ஏலம் நடைபெற்றது. அரசாங்கத்தின் செலவுகளை குறைத்தல் மற்றும் நிதி பொறுப்புகளை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டு இவ்வாறு ஜனாதிபதி அலுவலகத்திற்கு சொந்தமான வாகனங்களை விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒன்பது டிஃபெண்டர் ரக ஜீப்கள், வொல்வோ ரக ஜீப் ஒன்று, கரைஸ்லர் ரக வாகனம் ஒன்று, மஹேந்திரா பொலெரோ வாகனம் ஒன்று, ரோசா பஸ் ஒன்றும், டிஸ்கவரி வாகனம் மற்றும் டொயோட்டா மோட்டார் வாகனம் உள்ளடங்கலாக பதினைந்து வாகனங்கள் ஏலமிடப்பட்டிருந்ததுடன் மிகுதி வாகனங்களும் விரைவில் ஏலமிடப்பட உள்ளன. இந்த வாகனங்களை ஜனாதிபதி செயலகத்தின் நிரந்தர பணிக்குழாமிற்கு வழங்கப்பட்டிருந்த வாகனங்கள் இல்லை என்பதுடன் முன்னாள் ஜனாதிபதியினால் தனது பதவிக்காலத்தில் அரசியலமைப்பின் நாற்பத்தி ஓராவது உறுப்புரையின் கீழ் நியமிக்கப்பட்ட ஆலோசகர்கள் மற்றும் பணிக்குழுவினால் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
கிரிகட்டு ஓயாவின் நீர்மட்டம் திடீரென உயர்ந்ததால் அதனிடையே சிக்கியிருந்த முப்பத்தி ஐந்து பேர் மீட்கப்பட்டுள்ளனர். கெமுனு கண்காணிப்பு படையினரின் நண்பெயரில் முகாமில் நிறுவப்பட்டுள்ள அனர்த்த நிவாரண பிரிவினரால் குறித்த குழுவினர் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொலனாவ பகுதியிலிருந்து நண்பெரியல் பகுதிக்கு சுற்றுலா சென்ற எழுபத்தி ஐந்து சுற்றுலா பயணிகள் இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்ததாக ராணுவம் தெரிவித்துள்ளது. கிரிகட்டு ஓயாவின் நீர்மட்டம் உயர்வதற்கு முன்னர் ராணுவத்தினர் விரைவான நடவடிக்கையை மேற்கொண்டதன் விளைவாக பொதுமக்களை பாதுகாப்பாக வெளியேற்ற முடிந்ததாக ராணுவம் மேலும் தெரிவித்துள்ளது. பொலனறுவையில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் மாணவன் ஒருவரை தாக்கி அவரது ஒரு காதை காயப்படுத்திய அதே பாடசாலை அதிபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த அதிபர் எதிர்வரும் பதினோராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட மாணவன் பதினேழு வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவனால் போலீசாரிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டதை தொடர்ந்தே அப்பாடசாலையின் அதிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாணவன் தலைமுடி வெட்டவில்லை என்பதாலும் கருப்பு நிற காலுறை அணிந்து வந்ததாலும் அதிபர் அவரை தாக்கியுள்ளதாக police விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஃபெராரி உரிமம் பெற்றவர்கள் எல்போட் சாரதிகளுடன் நேரத்தை செலவிட விரும்புவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மீண்டும் பாராளுமன்றத்துக்கு வருவீர்களா என ஊடகவியலாளர்கள் வினவிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எல்போட் சபையின் நாடாளுமன்ற உறுப்பினராகும் எண்ணம் தமக்கு இல்லை எனவும் ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழுவிற்கு அறிவித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இவ்வாறு கூறியுள்ளார். வங்குரோத்து நிலையின் போது நாட்டை கைப்பற்றி சவாலை வெற்றிகரமாக நிறைவேற்றியதற்கு தான் பணிவாக இருப்பதாக ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பாடசாலை மாணவர்களுக்கு காலணி வழங்குவதற்கான வவுச்சரில் செல்லுபடியாகும் காலம் இம்மாதம் இருபதாம் திகதி வரை நீடிப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இது தொடர்பாக கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாடசாலை மாணவர்களுக்கு காலணி வழங்குவதற்காக வவுச்சரின் செல்லுபடியான காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் திகதியுடன் முடிவடைந்திருந்த நிலையில் வவுச்சரின் செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பாடசாலை மாணவர்களுக்கு காலணிகளை வழங்குவதற்கான வவுச்சர்கள் செல்லுபடியாகும் காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபதாம் திகதி வரை நீடிப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. தீயில் கருகி உயிரிழந்த சாவகச்சேரி பிரதேச உதவி பிரதேச செயலாளர் தமிழினி சதீஷின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதால் சம்பவம் தொடர்பில் மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சாவகச்சேரி உதவி பிரதேச செயலாளராக இருந்த தமிழினி கடந்த பிப்ரவரி மாதம் பதினாறாம் திகதி தீயில் கருகி உயிரிழந்தார். தற்செயலாக தீ விபத்தினால் தன் உடம்பில் தீ பற்றி கொண்டதாக அவர் தெரிவித்திருந்த நிலையில் அவரது மரணம் விபத்து மரணம் என தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தது. எனினும் தமிழினியின் தகப்பனார் சண்முகராஜா கோப்பாய் police நிலையத்தில் முறைப்பாடொன்றை மேற்கொண்டுள்ளார். அதில் தனது மகளின் மரணத்தில் மர்மம் இருப்பதாகவும் அது கொலையாக இருக்கக்கூடும் எனவும் மீண்டும் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதன் அடிப்படையில் தமிழினி மரணம் தொடர்பான விசாரணைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக police ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு இலங்கைக்கு உடனடி நிதி வசதியாக முன்னூற்றி முப்பத்தி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியுள்ளது. ஐஎம்எஃப் நாற்பத்தி எட்டு மாத கால நீட்டிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் இலங்கையுடனான மூன்றாவது மதிப்பாய்வு நிறைவு செய்துள்ள நிலையில் இதன் மூலம் பொருளாதார கொள்கைகள் மற்றும் சீர்திருத்தங்களுக்கு ஆதரவளிப்பதற்காக குறித்த உடனடி நிதி வசதியை வழங்கியுள்ளது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து இலங்கை வழங்கப்பட்ட மொத்த நிதியுதவி ஒன்று தசம் மூன்று நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசியலமைப்பு பற்றி கேட்டபோது பதிலளிக்காமல் தப்பியோடிவிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இன்று இலங்கை தமிழ் சங்கம் இலங்கை தமிழ் சங்கத்தினுடைய ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. முப்பத்தி நாலு ஊடகவியலாளர்கள், அதிலே மிக முக்கியமாக தமிழ் ஊடகவியலாளர் தான் அதிகமானவர்கள் கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்கள். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் தமிழ், சிங்கள, முஸ்லிம் எல்லா ஊடகவியலாளரும் கொல்லப்பட்டன. இந்த பட்டியலிலே ஐயாத்துரை ஏ நடேசன், கந்தசுவாமி பாலத பாலானந்தராஜா, லங்கா ஜெயசுந்தர, தர்மரட்னம் சிவராம், கண்ணமுத்து அரசகுமார், செல்வராஜா, செல்வரட்னம், கிருஷ்ணபிள்ளை, ஃபலீல், நவரத்னம், சுகிர்தராஜன், கணநாதன், ஜார்ஜ் சகாயதாஸ், ரஞ்சித் குமார், லக்மால் டிசில்வா, மனோஜ் மனோஜன் ரஞ்ச் மனோஜன் ராஜ், விஸ்வநாதன், பாஸ்கரன், சிவமகாராஜா, ரவீந்திரன், ராமச்சந்திரன், சந்திரபோஸ் சுதாகர், செல்வராசா ராஜீவர்மன், நீலக்ஷன், சிதிர்ராஜன், நிமலராஜா, சுபாஜினி, லிம்பியோ, தர்மலிங்கம், தேவகுமார், ரஷ்மி முகமது, லசந்த விக்ரமதுங்க, புண்ணியமூர்த்தி சத்தியமூர்த்தி, சசி மதன். இதெல்லாம் கௌரவ நீதி அமைச்சர் அவர்களே ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் கொல்லப்பட்ட தமிழ் பேசும் ஊடகவியலர் அதிகமான பட்டியல். இப்ப நான் தற்பொழுது இதுக்கு முன்பாக கேட்டது, சர்வதேச சமூகத்துடன் நீங்க இணங்குன நீங்க ஒரு சில குறிப்பிட்ட விடயங்களை பற்றி நாங்கள் ஆராய்வோம். அதிலே மிக முக்கியமாக திருவண்ணாமலையிலே கடத்தப்பட்டு கொல்லப்பட்டவர்கள், அத்தோடு எங்களுடைய ஏசிஎஃப் எய்ட் ஒர்க்கர்ஸ், இப்படி ஒரு ஆறு ஏழு விடயங்களை நீங்கள் குறிப்பாக சொன்னீங்கள். நாங்கள் இவ்வளவு விடயங்களை ஒரேடி ஆராயிறது கஷ்டம். இந்த விடயங்களை பற்றி முதலாவது ஆராய்ந்து உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்றோம் என்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அரசாங்கத்திலிருந்து சொல்லப்பட்ட விடயங்கள். ஆனால் கடந்த கோட்டாபே ராஜபக்சவுடைய அரசாங்கத்திலே commission of investigation, commission of inquiry ஒன்றை நியமித்து பொலிட்டிக்கல் விக்டிமைசேஷன், அரசியல் பழிவாங்கலால் நடக்கப்பட்டது என்று சொல்லி இந்த அனைத்து விடயங்களை மூடி மறைக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தற்பொழுது மக்கள் ஊழலற்ற நேர்மையான ஒரு அரசாங்கம் என்று உங்களுக்கு ஒரு ஆணையை வழங்கியிருக்கிறார்கள். அதை காப்பாற்றுங்கள். அதை காப்பாற்றுவதா இருந்தால் ஆக குறைந்தது நான் இந்த கேட்ட விடயங்களுக்காவது இன்று உங்களால் பதிலளிக்க முடியுமான்னு பார்ப்போம். நேற்றைய தினம் கூட ஜனாதிபதி அவர்கள் அரசியல் அமைப்பை பற்றி கேட்ட பொழுது பதிலளிக்காம தப்பி ஓடிவிட்டார். காணாமாக்கப்பட்டவருடைய பிரச்சனை பற்றி கேட்ட பொழுது தப்பி ஓடிவிட்டார். உங்களுடன் முதலாவது உரையிலே நான் டிஆர்சி என்று ஒன்று இருக்கான்னு கேட்டபொழுது நீங்க சொன்னீங்க அது என்னுடைய துறை இல்லை என்று. பிறகு ட்ருத் அண்ட் ரெகன்சிலியேஷன் கமிஷனை நாங்கள் நிராகரித்திருக்கிறோம். ஆனால் உங்களுடைய நிலப்பாடு தான் என்ன? இந்த வருடத்திலே காணாமாக்கப்பட்டவருடைய அலுவலகம், நஷ்டீடு வழங்குறது ஆபீஸ் ஆஃப் ரெப்பரேஷன், இந்த ரெண்டுக்கும் உங்களுடைய ஒதுக்கீடுகளும் கூட கடந்த வருடம் போலே தான் இருக்கின்றது. கடந்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், இந்த ஒதுக்கீடை வைத்து சில விடயங்களை செய்ய முடியாத காரணத்தினால் தான் வேலைகள் நடக்கல. நாங்கள் அந்த திணைக்களங்களை அந்த நிறுவனங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட அதுதான் அரசாங்கத்துடைய முன்மொழிவு. இதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே கூட கடந்த வருஷத்தை விட இந்த வருடம் ஐந்து மில்லியன் ரூபாய் குறைவாக ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையிலே கௌரவ நீதி அமைச்சர் எனக்கு தெரியும், உங்களுடைய சம்பளத்தை விட அதிகமான உயர்வான கேள்வியை நான் கேட்டிருக்கிறேன். உங்களுடைய பொலிட் பீரோவை கூடி கதைச்சி ஆராய்ந்தாவது ஒரு பதிலை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.